எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். Joe Mamma Samayal. நாம் இன்றைக்கி ஜோமம்மா சமையலில் என்ன சமைக்க போகிறோன்னா புதினா ரைஸ் தான் நம்ம பண்ண போகிறோம். புதினா ரைஸ்க்கு பாருங்கள், புதினாவையும் கொஞ்சம் கொத்தமல்லியும் போட்டு அதை வந்து லைட்டாக வந்து சுடுதண்ணியில் போட்டு நம்ம லைட்டாக ஒரு ஆவி வேக வச்சு எடுக்கணும். அதுக்கு பாருங்கள், நான் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். புதினா ரைஸுக்கு தேவையான ரைஸை வந்து பிரியாணி அரிசி தான் ஊற வச்சு அடுப்பில் வெந்துக்கிட்டு இருக்குது. அது வெந்த உடனே கரெக்டாக, அதாவது வந்து ரொம்ப வேக விடக்கூடாது. ஒரு ஃப்ரை ரைஸ்க்கு எடுப்போம் இல்லையா, அந்த பதம் இருக்கணும் ரைஸு. அந்த ரைஸ் அந்த பதம் வந்தோடனே நம்ம வந்து எடுத்துடலாம். இன்னும் ஒரு கொஞ்சம் வேகணும், ஒரு செகண்ட் வேகணும். வெந்ததுக்கப்புறம் இந்த ரைஸை வந்து நம்ம வந்து நல்லா வேக வச்சு எடுத்துருவோம். நல்லா வடிக்கிற பதம் வந்துருச்சு பாருங்கள். சோறு நல்லா ஃப்ரை ரைஸ் வடிக்கிறதுக்கு பதம் மாதிரி நல்லா நீள நீளமாக ரைஸ் வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ரைஸை வந்து நம்ம வடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். கரெக்டான பதம் இது. நம்ம இப்போ வேக வச்சு வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா வெந்துருச்சு ரைஸ், கரெக்டான பதம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம புதினா ரைஸ் செய்கிறதுக்கு பாருங்கள், ஒரு பவுலில் இந்த மாதிரி ஐஸ் க்யூப் போட்டு வச்சுருக்கோம். ஐஸ் க்யூப் போட்டு வச்சுருக்கோம். ஏன்னா நம்ம வந்து பிளான்ச் பண்ணி தான் எடுக்க போகிறோம். புதினா கொத்தமல்லி கலர் மாறாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஒரு அரைக்கட்டு புதினா, அரைக்கட்டு கொத்தமல்லி, அதை நம்ம வந்து சுடுதண்ணியில் போட்டுடலாம். நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டிருக்கேன். ஆஃப் பண்ணிட்டேன். போட்டதோடு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடணும். உடனே எடுத்துடணும். எடுத்து இந்த ஐஸ் வாட்டரில் போட்டு பிளான்ச் பண்ணிடணும். நம்ம போட்டோடனே நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. அதுதான் அந்த க்ரீனிஷ் வந்து உங்களுக்கு வந்து அப்படியே இருக்கும் ரைஸில். அந்த க்ரீன் கலர் வந்து நல்லா அப்படியே அந்த ஸ்மெல்லும் மாறாமல் அப்படியே நமக்கு வந்து கிடைக்கும். தண்ணியை நல்லா கொதிக்க வச்சிடணும். ஒரு செகண்ட் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு உடனே கொத்தமல்லி புதினா உள்ளே போட்டோடனே நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஐஸ் வாட்டர் ரெடியாக வைக்கணும். அந்த ஐஸ் வாட்டரில் போட்டுடணும். அந்த சூடு தன்மையை வந்து நம்ம வந்து குறைச்சிடணும். அப்போ தான் அந்த க்ரீனிஷ் வந்து மாறவே மாறாது உங்களுக்கு. புதினா ரைஸுக்கு சூப்பராக இருக்கும். ஸ்மெல்லும் அப்படியே சூப்பராக இருக்கும், கலரும் அப்படியே சூப்பராக இருக்கும். அடுத்ததான் நம்ம புதினா ரைஸுக்கு வந்து நம்ம வந்து அரைக்க வேண்டியதெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். என்னென்னு பார்த்துக்கலாம். முதல்ல நம்ம வாங்க, நம்ம இந்த பிளான்ச் பண்ணியிருக்கிற புதினா மல்லியை நல்லா டைட்டாக புழிஞ்சு மிக்சியில் சேர்த்துடலாம். சேர்த்தாச்சு. சின்ன துண்டு இஞ்சி, பூண்டு போடக்கூடாது, சின்ன துண்டு இஞ்சி. சக்கரை பாருங்கள், ஒரு கால் ஸ்பூனை விட கம்மியாக சர்க்கரை, கொஞ்சமாக உப்பு, இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு, ரைஸுக்கு தேவையான காரத்துக்கு ஏற்ற பச்சை மிளகா, ஒரு 8 பச்சை மிளகா, லெமன் 1 புளிகிறேன். நல்லா ஒரு லெமன் புளிகிறேன். இப்போ இதை வந்து நம்ம ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
பாருங்கள், நம்ம புதினா ரைஸுக்கு கொஞ்சம் கூட அந்த க்ரீனிஷ் மாறாமல் நம்ம எவ்வளோ சூப்பராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம்னு பாருங்கள். இந்த மெத்தடில் நீங்கள் செய்யும் பொழுது அந்த புதினா ரைஸ் வந்து அப்படியே க்ரீனிஷாக ரொம்ப அழகாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அந்த வாசனையும் அந்த புதினா கொத்தமல்லியோட வாசனையும் அந்த க்ரீனிஷ் கலருமே கொஞ்சம் கூட குறையாமல் ரைஸ் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். வாங்க, அடுத்து வந்து நம்ம ரைஸ் எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். ரைஸ் பாருங்கள், எவ்வளோ உதிரி உதிரியாக நம்ம வந்து ஃப்ரை ரைஸ்க்கு வடிக்கிற மாதிரி நம்ம வந்து வடித்து எடுத்துருக்கோம். புதினா ரைஸுக்கு சூப்பராக உதிரி உதிரியாக வந்து நம்ம ரைஸை வடித்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம வந்து ரைஸை எப்படி தாளிக்கணும்னு சொல்லி பார்க்கலாம். புதினா ரைஸ் செய்கிறதுக்கு ஆரம்பிச்சிடலாமா? பாருங்கள், ஒரு பெரிய அகலமான பேன் வச்சுருக்கேன். நல்லா ஒரு ஸ்பூன் நிறையா நெய் போட்டுக்கிறேன். புதினா ரைஸ்க்கு வந்து எப்பவும் நெய்யில் செய்யும் பொழுது சூப்பராக அலாதியான ஒரு சுவை இருக்கும். அது மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் போட்டிருக்கேன். இப்போ கொஞ்சமாக கடுகு உளுந்து, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து நல்லா வெடிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை. புதினா ரைஸ் வந்து நம்ம செய்கிறது ரிச் அண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி, குண்டு காஞ்ச மிளகா ஒரு 4-5, ஒரு 10 மிளகு, கொஞ்சமாக சீரகம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற புதினா ரைஸ் நம்ம இந்த புதினா பேஸ்ட்டை மொத்தமாக வலிச்சு விட்டுறலாம். எல்லாம் பர்ஃபெக்டாக கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம வடித்து வச்சிருக்கிற பிரியாணி அரிசியை சேர்த்துக்கலாம். பாருங்க, எவ்வளோ சூப்பராக எவ்வளோ அருமையான அந்த க்ரீனிஷ் மாறாத ஒரு புதினா ரைஸ் வந்து நமக்கு கிடச்சிருக்குன்னு பாருங்கள். அப்படி ஒரு வாசனை, மிளகு சீரகத்தோட வாசனை, நெய் வாசனை, இந்த புதினா மல்லியோட வாசனை ரொம்ப சூப்பராக இருக்குங்க வாசனை. கொஞ்ச நேரம் அடுப்பில் இருக்கட்டும் அப்படியே ரைஸு. டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்குது.
எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். கொஞ்சம் கூட கலர் மாறாமல் அப்படியே லைட் க்ரீனில் அவ்வளோ சூப்பராக இருக்குது ரைஸு. டேஸ்ட்டும் மனமும் அவ்வளோ அருமையாக இருக்குது. நம்ம லெமன்லாம் கூட புழிஞ்சிருக்கோம் இல்லையா, ரைஸ் வந்து நமக்கு இருந்தால் கூட கெட்டும் போகாது. நம்ம ஆஃபீஸ் லஞ்சு, ஸ்கூல் லஞ்செலாம் நம்ம பண்ணி கொடுக்கும்போது கெட்டும் போகாது. வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். எவ்வளோ சூப்பரான எவ்வளோ அருமையான புதினா ரைஸ் ரெடி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் இது போல் புதினா ரைஸ் ரெடி பண்ணுங்கள். லஞ்ச் பாக்ஸுக்கு, ஆஃபீஸ் லஞ்சுக்கு எல்லாத்துக்குமே வெரைட்டி ரைஸ் நீங்கள் வீட்டில் செய்யும்போது இந்த மாதிரி செய்யுங்க. ரொம்ப சூப்பராக ரொம்ப அருமையாக வந்திருக்கு. அப்படியே ஒவ்வொரு சோறும் உதிரி உதிரியாக பாருங்கள். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஜோமம்மா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.